எத்தனை வருஷத்து இடுப்பு பிரச்சனை?
10 வருஷமாக இருக்கு.
இப்போ வந்துட்டு எனக்கு வந்துட்டு எப்படி இருக்கு?
கொஞ்சம் பரவாயில்ல.
எத்தனை வாட்டி போட்டிருக்கீங்க?
ஒரு கட்டித்தான் போட்டிருக்கீங்க.
வந்து நான் கட்டி எவ்வளோ நேரம் ஆகுது?
அரை கால் மணி நேரம் ஆகுது.
இப்போ நான் வச்சதுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இது மாதிரி மக்களே சொல்கிற கேளுங்க. இந்த மாதிரி பிரச்சனை, நாள்பட்ட இடுப்பு வலி, கை வலி, கால் வலி, இது எல்லாமே முடியாத பட்சத்துக்கு தான் கட்டு கட்டணும். இப்போ ஃப்ரெஷ்ஷாக எலும்போடையது, கை தெரிக்குது, கால் தெரிக்குது, ஒரு எமர்ஜென்சி டோக்கன்லாம் இருக்கோ இல்லையோ அந்த எமர்ஜென்சியை பார்த்துட்டு நாங்களே கூப்பிட்டுருவோம். மற்றபடி நீங்கள் கட்டு கட்டுற ஆளாக இருந்தால் டோக்கனை புக் பண்ணி, இந்த அம்மா எத்தனை நாள் மாச்சு நீ டோக்கன் புக் பண்ணி?
ஞாயிற்றுக்கிழமை 3 நாள் ஆச்சு.
3 நாளாச்சான். இன்றைக்கி தான் இந்த அம்மா என்னைய பார்க்குது. என்னைய பார்த்ததுக்கு எப்படிமா இருக்குது?
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
இதுதான் கணக்கு. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பார்த்துக்க, இன்னும் ஒரு 2 வாட்டி வா.
சரி
டோக்கனை எப்படின்னு பார்த்து நாளைக்கு கட்டுறதா இன்றைக்கி வந்து வாங்க சொல்லு.
சரி.
எந்த ஊருமா?
ஓ, வெள்ளலூர் உரங்காம்பட்டி.
சரிம்மா, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வாதம் தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மாதிரி வாதம்லாம் வீட்டில் அவங்கள உட்கார சொல்லிட்டு, வீட்டில் இருக்க சொல்லிட்டு, வீட்டாளுக வந்து என்ன வாங்கிட்டு போங்கய்யா, வீட்டாளுக வந்து மருந்து வாங்கிட்டு போங்க. புத்தூர் கட்டு பாண்டி மூலி என்ன வாதம் வாதம் குணமாகாது. அந்த மறுவாதத்தை வரவிடாது. இந்த நரம்பு மறுபடியும் இங்கே வந்துருச்சு அப்படின்னா மறுவாதம் வந்துடும். அந்த வாதத்தை தடுத்துறேன். இருக்கிற வாதம் இருக்கும், மற்ற வாதம் வரவிடாது. நான் ஒவ்வொரு வீடியோலையும் உண்மையை சொல்லி தான் போட்டிருக்கேன். மக்களே நீங்கள் வாங்க, நான் சரி பண்ணி போடல, மறுவாதம் வரவிடாது. அதனால் அந்த மருந்தை தேய்ச்சிக்கிட்டு வீட்டாளுகளே தேய்ச்சி விடுங்க. கை சுருண்டு தான் கையை நிமித்து நிமித்து எடுத்து சுட்டி விடுங்க. 2 நேரம் தேய்ங்க, 3 நேரம் சுடுதண்ணில் குளிங்க. இந்த மாதிரி வாதம்லாம் தயவு செய்து வந்து எலும்பு முறிவு வைத்தியத்தை பார்க்கையில் நீங்கள் இடையில வந்து எங்களை ரொம்ப அந்த தொந்தரவு பண்ணுறீங்க. இந்த மருந்தை நான் தயார் பண்ணி கொடுக்கணும்னா வாதத்தால் வீட்டில் விட்டுருங்க, டச்சரில் தூக்கிட்டு வர்றாதீங்க. அன்றைக்கெல்லாம் ஒசூர், பெங்களூர் எல்லாமே டச்சரில் தூக்கிட்டு வரா பார்க்க மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு போகிறதுக்கு எப்படியும் 20,000 30,000. என் மருந்து வெறும் 600 ஓவாதான் பேசுவோம். அந்த 600 ஓவாக்கி என் மக்களுக்கு என் சாமி சொல்லிட்டு போயிடுச்சு. 200 மில்லி என்ன மருந்தை நாங்கள் வந்து 46 மூலிகைகளை தயார் பண்ணி அந்த மருந்தில் இருக்க காசை மிச்சத்தை மக்களுக்கு அன்னானம் போடணும்னு சொல்லிடுச்சு. இந்த அன்னானம் வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து நான் ஒரு ரூபா கூட அந்த காசை எடுக்க முடியாது. என் சாமிக்கு தான் அது. நான் வைத்தியம் பார்க்குறது மட்டும்தான் என்னோட சம்பளம். 10 பேர் வேலை பார்க்குற அவங்களுக்கு சம்பளம் நாங்கள் எடுக்க முடியும். இது வரைக்கும் வாதம் வந்தாலும் வலிச்சு ஒரு ஆளுக்கு யாருக்கா காசு வாங்கினாப்பா? உண்மையை சொல்லுங்க. இதுதான் என் கணக்கு. அது என் தெய்வ கணக்கு, தர்ம கணக்கு. நீங்கள் கொடுக்குற மருந்து, நீங்கள் கொடுக்குற காசு என் மக்களுக்கு என்ன திருப்பி திருப்பி போகும். 500 பேர் மருந்து வாங்க வந்தாலும் அந்த 500 பேருக்கும் நான் தரமாக குவாலிட்டியாக பாண்டி முகப்பதிவோடு நான் வைத்தியம் பார்க்குறேன். நீதி நேர்மை நாணயமாக இருக்கேன். அதே மாதிரி இந்த கமாண்ட்லாம் தப்பு தப்பாக போடுறிய, நான் வந்து ரோஜாக்காரன், என்ன கமாண்டில் இருக்குன்னா பார்ப்பேன். அப்போ அந்த மாதிரி ஆளுகளை இந்த மாதிரி வேறு ஆளை வச்சு செட் பண்ணிங்க. இந்த வைத்தியர் மாதிரி ஆளுகளை இந்த ஈகோ, இந்த பொறாமை, நம்மளுக்கு இப்படி ஆள் இல்லையே, இவனுக்கு இப்படி போகுது, இவனை என்ன பண்ணலாம், எப்படி மக்கள்கிட்ட இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஆள்னா என்னுடைய ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கே அருகது இல்லை, தூக்கிக்கிட்டே வந்துக்கிட்டு தான் இருக்கேன். இங்கே நல்லவங்க மட்டும்தான் என்கிட்ட இருக்கணும். உண்மையாக பொய்யாப்பா?
நல்லவங்க, ஏழை எளியவங்க, நல்லவங்க, நல்ல மனுஷன் மட்டும் என் ஃப்ரெண்ட்லேருந்து உட்காரு. இந்த ஈகோ, இந்த ரெண்டாம் கட்ட குணம், நான் பெரிய ஆளு நீ பெரிய ஆளெல்லாம் என்கிட்ட உட்காராத. எனக்கு நல்ல மனுஷன், ஏழ்மையான ஏழை மக்கள் தான் எனக்கு வேணும். உண்மையா பையா? நீ போடுற கமாண்டுக்கு உன்னை மறுபடியும் வச்சுக்க மாட்டேன், எடுத்து தான் விடுவேன். உன்னையே என்னைய பார்க்கறதுக்கு உனக்கு தகுதி இல்லாமல் நான் ஆக்கிடுவேன். உண்மையா பையா? நீ ஒழுங்காக இருந்தாவது என்னைய பார்ப்ப. நீ ஏதாவது தப்பாக கமெண்ட் போட்டா நீ தான் வெளியே போகிற. உண்மையா பையா? அதனால என்னைய பார்க்கணுங்கிற இது நான் என்னென்ன பண்ணுறேங்கிறது மக்களை பார்க்கணுங்கிறாரு. வார்த்தையை அளந்து பேசு. உன்னுடைய ஈகோ புறமாக்கி நான் ஆள் இல்லை. நான் மக்கள் சேவை செய்கிறேன். மக்கள் சேவை மட்டும் செய்ய விடுங்க. முடிஞ்சா நீ ஒரு 10 பேருக்கு சோற போடு, முடியலையா எங்களை மாதிரி ஆளை போடுறவுல ரொம்ப தாழ்த்தி ரொம்ப மட்டமாக ரொம்ப ஈகோவாகவா பேசி மக்களை கலைக்கிறவங்களாம் ஏன் மக்களை கலைக்க முடியாது? என்னை நெஞ்சில் ஓடி வந்துட்டாங்க. உண்மையா பையா? அதனால தயவு செய்து சொல்கிறேன், என்கிட்ட இருக்கிறாள் நீதி நேர்மை உள்ளால் மட்டும் என் ஃப்ரெண்டு கெஸ்ட்லரு என்ன வெளியே இருப்பா. எனக்கு உள்ள மக்களை பார்க்குறக்கே எனக்கு சரியாக இருக்குது. நான் ரோசாக்காரனை கண்டு என்ன கம்மாவில் இருக்குன்னு பார்க்குறேன். ஏன் மனசு அப்படி மனசு? ஏன் இல்லைன்னா தான் மூஞ்சியை மறைச்சி வச்சுட்டு ஆன்லைனில் வியாபாரம் பண்ணுற மாதிரி எங்களுக்கு பண்ண தெரியாதோ? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சக்தி கோழி பண்ண பக்கம், இந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷன் வழி, இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டு வழி. என்னை வந்து மோப்பையோட நேர்மையாக பண்ணுறேன். இது வரைக்கும் யாரும் என்னை சோடேன்னு சொன்னல. அப்படி சொல்கிறேன்னா அவன் பொறாம உடைச்சவனும் ஈகோ உடைச்சவனும் மண்டக்கணம் உள்ளாலும் இந்த மக்களை புஷ் பண்ணுகிறவன் தான் இருப்பேன். ஆனால் தயவுசெய்து சொல்கிறேன், வாதம் யாரும் வந்துட வேண்டாம். வாதத்துக்கு உண்டான மருந்து இருக்குது. கையால் நரம்பு பிரச்சனை, நாள்கட்டை ரத்தக்கட்டு, சுளுக்கு, இடுப்பு பிரச்சனை, கையால் வலி, மூட்டு வீங்கிருக்கு, இது எல்லாமே அந்த மருந்தை ஒரு பாட்டில் வாங்கிட்டு போங்க போதும். சும்மா 4-5 வாங்கிட்டு போக வேண்டாம். ஒரு பாட்டில் வாங்கி தேய்ங்க, தேய்ச்சிட்டு திருப்பி வாங்க. உங்களுக்கு தேவைன்னா கட்டுவான், இல்லைன்னா அதே மருந்தை வாங்கிட்டு போங்க. நான் சொல்கிறது கரெக்டாக தப்பா?
கரெக்ட் சாமி.
பார்த்துங்க. என் மக்களுக்கும் எனக்கும் யார் எந்த தொந்தரவு கொடுத்தாலும் என் மக்களும் விட மாட்டேன், நானும் சும்மா விட மாட்டேன். உண்மையா பொய்யாப்பா? என்னுடைய சேவையை பண்ண விடுங்க. நான் பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு, என் சொந்தக்காரன் சுருத்துக்காரன்னு முன்னுரிமை கொடுத்து பார்க்கலாம் முடியாதப்பா. இவெல்லாம் 2-3 நாளாக பசியும் பற்றமாக கிடக்குறாங்க. ஆனால் தயவு செய்து என் சொந்தக்காரரோட என்னை தப்பாக நினைக்க வேண்டாம். இந்த என் உயிருக்கு வர மாப்பிள்ளை நண்பர் 7 பேர் எனக்கு ஃப்ரெண்டு. 7 பேரில் இவர் ஒரு ஆள் முக்கியமான ஆள். இவரும் சிங்கம்னால தொழிலதிபர், பெரிய விஐபி. இவரே எத்தனை நாளையா என்னை பார்க்கறதுக்கு வந்தியா?
போய் டோக்கன் வாங்கிட்டு அப்பப்போ வருவேன்.
இதுதான் உண்மை. நாங்கள் வெளியில் போனோம்னா என் நண்பர்களெல்லாம் சேர்ந்து கோயிலுக்கு போவோம், விசேஷத்துக்கு போவோம். அப்படிப்பட்ட நண்பரே ஒதுக்கி வைக்கிறோம்னா நீங்கள் எல்லாரும் எனக்கு ஒன்றுங்கிற ஒரே காரணம் தான். உண்மையா இல்லையா? யாருக்காவது ஈகோவாவை பார்த்து நான் வைத்தியம் பார்த்தேனா, முன்னாடி வாங்க பின்னாடி வாங்கன்னு தெரிஞ்சால கூப்பிட்டேனா? அதனால தயவு செய்து சொல்கிறேன், நீதி நேர்மை நாணயம் எனக்கு ஆண்டவன் 18 சித்தரில், நான் சித்தர்னு இல்லை, 18 பேரில் என் கூட ஒரு ஆள் இருக்காங்க. அவங்க தான் உங்களுக்கு வேலை பார்த்து கொடுக்குறாங்க. தயவு செய்து எல்லாரும் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி மக்களுக்கு ஒத்துழைங்க, எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க.
உன் கையால் கொஞ்சம் வேண்டிக்க சாமி.
இருங்க இருங்க, வைக்கிறியா? இரியா இரியா. அண்ணே, இப்போ உங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு வந்து நான் சொல்லுவேனே, எத்தனை பாட்டிலுக்கு முன்னாடி என்ன வாங்கிட்டு போனியா?
ஒரு 11 12 நாளைக்கு முன்னாடி எண்ணெய் வாங்கிட்டு போனேன்.
எத்தனை வருஷம் அந்த அம்மாவுக்கு பிரச்சனை?
இந்த அம்மாவுக்கு 4 வருஷமாக எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு பிரச்சனை இருந்துச்சு. அது வந்து எல்லா இடத்துலையும் பார்த்தோம். பெரும்பாலும் இங்கிலீஷ் மருந்துலேருந்து நாட்டு மருந்துல எல்லா இடத்துலையும் பார்த்துட்டான். இது வரைக்கும் ஒன்றும் சரியாகல. மறுபடியும் கூட ஒரு இடத்துல முழங்காலில் ஊசி போடுறேன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு கொண்டு போய் முழங்காலில் ஊசி போட்டான். அதுலேயும் செட் ஆகலை. இப்போ கடைசியாக அண்ணனை பார்த்து வந்து 11 நாளைக்கு முன்னாடி எண்ணெய் வாங்கிட்டு போனேன். எண்ணெய் வாங்கிட்டு போயிட்டு தேய்ச்சி இருந்தோடனே வீக்கம் எல்லாமே குறைஞ்சிருச்சு. முழங்கால் வலி மட்டும் இருந்துச்சு.
அந்த வாத நீரெல்லாம்
அந்த வாத நீரெல்லாம் வத்திருச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு அது அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமாம். இப்போ இந்த அம்மாவோட கால் இது வந்து கட்டின கால், இது வந்து கட்டாத கால். அம்மா முன்னாடி இந்த கால் எவ்வளோ வருஷமாக இருக்கும்? கால் எவ்வளோ பெருசு இருக்கும்? கையை வச்சு காமிங்க.
பெருசாக இருக்கும் சார்.
பெருசாக இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு இது இந்த எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறம் 11 நாள் இந்த கால்லாம் வீங்கிருந்துச்சுங்க. இந்த எண்ணெய் மருந்து மூலிகை மருந்து தேய்ச்சதுக்கப்புறம் எப்போ இருந்துச்சு?
வத்திருக்கு சார், வத்திருக்கு.
சரி பார்த்துக்குங்க. இந்த ஆண்டவன் நீங்கள் உண்மையை சொன்னதுக்காண்டி இந்த தெய்வம் 18 சித்தரில் ஒரு ஆள் உங்களுக்கு அருள் புரிப்பார். என்னுடைய இந்த கழுக்கும் கட்டி விட்றேன்.
சரி
இதுக்கப்புறம் அவுத்து விட்டுக்குங்க. மருந்து வாங்கி போய் தேய்ச்சிக்குங்க. திருப்பி தேவைன்னா வாங்க.
சரி.
அதாவது நண்பர்கள் எல்லாருக்கும் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த வாத நீர், வாத கடுப்பு, நரம்பு பிரச்சனை, வீக்கம், வெரிகோஸு, அந்த ஸ்கின் ப்ராப்ளம், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் எண்ணெயை வாங்கி கொண்டு போய் முதல்ல தேய்ங்க. தேய்ச்சிட்டு திருப்பி மறுபடியும் வாங்க. அப்போ வந்து என்னோட இந்த அம்மா மாதிரி காமிங்க. அப்போ உங்களுக்கு கட்டு போடுற மாதிரி இருந்தால் கட்டு போட்டுட்டு எண்ணெயை கொடுத்துருவான். மிஞ்சி போனால் ஒரு கட்டு ரெண்டு கட்டு போடுற மாதிரி இருக்கும். அந்த நாள்பட்ட பிரச்சனையெல்லாம் முதல் எண்ணெயை தேய்ச்சி சரி பண்ணிக்கிட்டு திருப்பி வலி கொடுக்கையில வந்து எங்கள்கிட்ட வந்து வைத்தியம் பார்த்துருங்க. என்னங்க ஐயா?
ஆமாம், நானும் அதே தான் இப்போ செஞ்சேன்.
சரிங்க சரிங்க சொல்லுங்க.
வலி கொடுத்து.
மக்களையும் காமிக்க இன்னைக்கு வந்தால் மக்கள் எல்லாருமே பிரச்சனை இல்லாத ஆளுகளாக இருக்கு. மீசா கதவை தரா, மீசா மீசா.
இங்கே நிற்கிறேன்.
இன்னைக்கு உள்ள வந்த ஆளுகள்லாம் எல்லாமே பிரச்சனை இல்லாத ஆளுகளாக இருக்கு. எல்லாம் அருமையான ஆளுகளாக இருக்கு. எல்லாம் மக்கள் ஃபுல்லாக நான் சொல்கிற ஃபுல்லாக கேட்டுருச்சு. இந்த வாதம் ஃபுல்லாக 12:30 மணிக்கு தெய்வக்குறியில் வந்து வைத்தியம் பார்ப்பேன். அப்படியே இருங்க. ஏன் அப்படின்னு கேளுங்க. இங்கிட்டு வந்தீங்கன்னா கட்டுக்கிட்ட ஒரு ஆள் வந்து முதிச்சு நாட்டிடுவாங்க. நேற்றுலாம் 2 மணி நேரம் விழுந்தா என் பெத்த தாய் தப்ப மாதிரி சொல்கிறேன். உங்களை நான் பார்த்து தான் அனுப்புவேன். ஐயா நான் வந்தோடனே வெளியில் ஓடிய தான் பிடிக்காத விஷயம். இன்னைக்கு வந்த ஆளுகெல்லாம் சூப்பர் ஆளுங்க. எல்லாம் நான் சொல்கிறப்பெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கு. மத்தியானம் சாப்பாடு வரும் சாப்பிடுங்க. 1லேருந்து 10 வரைக்கும் பார்த்துருக்கேன். 10லேருந்து 20 வரைக்கும் உள்ளே வாங்க. அப்போ அந்த 12:30 மணிக்கு மேலே வாத ஆளுகளை பார்க்கணும். அப்படி எல்லாரையும் பார்த்து அனுப்புற கூட வாய்ப்பு இருக்குது. உட்காருங்க. டோக்கனில் தான் நிற்க வேண்டாம். டோக்கன் இருக்கால மட்டும் இங்கிட்டு 10லேருந்து 20 வரைக்கும் வாங்க. உட்காருங்க சாமி. சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. அதாவது ஐயா என்ன வாங்குறதுக்கு காலையில் 6 மணிக்கு வந்துட்டு சாயந்தரம் 6 மணியோட நிப்பாட்டிருங்க. நைட்டு 1 மணிக்கு வந்து கதவை தட்டியா கொடுக்க முடியாது.
என்ன வாங்க வர்றாரு. அதே மாதிரி நாளையிலேருந்து டோக்கன் புக் பண்ணிடுவாங்க. ஃபோன் அடித்து அந்த நம்பருக்கு 1லேருந்து 40 வரைக்கும் வெளியூர் ஆளுகளுக்கு, அப்புறம் லோக்கலில் உள்ள ஆளுகளுக்கு, அப்புறம் என்ன மருந்து வாங்குறதுக்கு கணக்கு இல்லை. இந்த வாதத்து ஆளுகளுக்கு நான் 12:30 மணிக்கு தான் என் தெய்வ குறியில் அவளுக்கு கை வைப்பேன். 12:30 மணி வரைக்கும் அவங்க ஓரமாக உட்காந்துட வேண்டியதான். கட்டுக்கட்டுறால குறைச்சிவிட்டு அந்த வாதத்துக்குள்ள ஆளுக்கு வாதத்துக்கு பார்த்துருவேன். அதனால் இன்னைக்கு இருக்கிற மாதிரி அமைதியாக இருங்க. முதல் சேஃப்டி, பப்ளிக்கு தொந்தரவு பண்ண வேண்டாம். ரோட்டை வந்து யாரும் டிராஃபிக் பண்ண வேண்டாம். ஆமாம், அப்படியே பாருங்க. பாண்டி சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. அதே மாதிரி டோக்கன் உள்ள ஆளுகளுக்கு கேட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு 50 பேருக்கு மேலே வைத்தியம் பார்க்க முடியாது, எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா இந்த வாதத்தாளுகளை பார்க்குறதுக்கே எனக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் டைம் பிடிக்குது. அதனால் அவங்க வந்து என்ன வாங்கிட்டு போச்சுன்னா என் கை பட்டாத்தையும் போகுங்கிறாங்க. அதனால் எனக்கு 50-60 பேருக்கு மேலே வைத்தியம் பார்க்க முடியாது. அதனால் இருந்து இன்னைக்கு வந்து காலையில் டோக்கன் வாங்கிட்டு போகிறாங்க, நாளைக்கு வர்றாங்க, அப்புறம் நாளான்னைக்கு வருவாங்க, அதுக்கடுத்த நாள் டோக்கன் வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ எங்களுக்கு எந்த தொந்தரவுமே இல்லை, வைத்தியமும் நல்லா பார்க்குறேன், மக்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. அண்ணா, நீங்கள் எத்தனை நாளைக்கு முன்னாடி டோக்கன் வாங்கிட்டு போனீங்க?
நாங்கள் வந்து இப்போ 12 நாளாச்சு.
இல்லை டோக்கன் என்னைக்கு வந்தோங்க?
தேங்கன் முந்தா நாள் நைட்டு வந்துட்டு காலைல.
அந்த மாதிரி எங்களுக்கு ஒத்துழைங்க நண்பர்களே.